மூணு செகண்ட் வீடியோவுக்கு நடிகர் dhanush அவர்கள் பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு இவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதனால் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் இந்த அறிக்கையில் nayanthara குறிப்பிட்டிருக்காங்க. நான் என்ன உங்களை மாதிரி அப்பாவோட அப்பா மூலமாகவோ அல்லது அண்ணன் மூலமாகவோ சினிமாவுக்கு வந்து உச்ச உச்ச இடத்தை பெற்றிருக்கேனா? நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய முழு உழைப்பை செலுத்தி என்னுடைய இந்த சினிமாவில் எந்த அளவுக்கு பின்புலத்தில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும் இதையெல்லாம் சமாளித்து இந்த நிலைக்கு வந்திருக்கேன்.
ஏன் அதுதான் எனக்கும் புரியல.
எனக்கும் புரியல.
ஏன் இது வந்து நம்ம ஒரு கொஸ்டினா நீங்க கேட்குற அளவுக்கு இதுக்கு ஒரு டிபேட் ஒன்று.
nayanthara இந்த அறிக்கை மூலமாக சொன்னதால் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்றது எங்கள் விஷயத்தில் எங்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் மூலமாக எங்களுக்கு தெரியுது. இதையெல்லாம் அப்பாவி ரசிகர்களாக நீங்கள் மேடையில் பேசும்போது கைத்தட்டக்கூடிய ரசிகர்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ இந்த அறிக்கையை
இதை இதோட விட்டுறலாம்னு நினைக்கிறேன்.
அந்த ஆவணப்படத்தில் நாங்கள் சந்தித்து நாங்கள் பழகி நாங்கள் காதலிச்ச அந்த திரைப்படத்துடைய காட்சிகளும் பாடல்களும் இடம்பெற்றால் எந்த அளவுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு அது எவ்வளோ ஃபீலிங்கான ஒரு விஷயமா இருந்திருக்கும். ரசி என்னுடைய ரசிகர்கள் அதை எந்த அளவுக்கு எதிர்பார்த்திருப்பாங்க. இந்த எதிர்பார்ப்பையெல்லாம் நடிகர் dhanush சுக்குநூறாக உடைச்சி நொறுக்கிட்டாரு. ஒருத்தர் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை இன்னொருத்தர் வந்து பார்த்து ரசிக்கக்கூடியது எந்த மாதிரியான மனநிலையாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு nayanthara அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நடிகை nayanthara dhanush குறித்து பல்வேறு வகையிலான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை தமிழ் சினிமாவில் பெரிய அளவு பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேடி சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய உச்ச நட்சத்திரமாக nayanthara இருந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு உயரத்தை nayanthara அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாக இருக்காது. அந்த அளவுக்கு நயன்தாராவுக்கு தமிழ் சினிமாவில் வரவேற்பு இருக்குது. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய மொழிகளில் பல்வேறு மொழிகளில் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுக்குன்னு தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து nayanthara திருமணம் செய்து கொண்டார். விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் மூலம் இவங்க vignesh shivan nayanthara இருவருக்கும் காதல் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இந்த திருமணம் பெரிய அளவில் ஒரு ஸ்டார் திருமணம் அப்படின்ற ஒரு பெரிய ஹைப்பை கொடுத்துச்சு. இவங்களுடைய திருமணத்துடைய புகைப்படங்கள்லாம் வெளியாகி பெரிய அளவில் அது வைரலாக பேசப்பட்டது. சோசியல் மீடியாலையும் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த அளவிற்கு இவங்களுடைய திருமணம் பெரிய அளவு பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. இவங்களுடைய திருமணத்தை ஒரு ஆவணப்படமாக வெளியிடலாம் என்று இவங்க முடிவு செஞ்சுருந்தாங்க. இதன் அடிப்படையில் இவங்க நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இந்த திருமணத்தை ஒரு ஆவணப்படமாக எடுத்து வெளியிடலாம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தமும் போடப்பட்டிருந்தது. இந்த ஆவணப்படத்தை இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து இயக்கி வெளியிடுவதாக இருந்தாங்க. நானும் ரவுடிதான் படத்தில் வரக்கூடிய பாடல்களையும் அதில் இடம்பெறக்கூடிய காட்சிகளையும் இந்த ஆவணப்படத்தில் இணைத்து வெளியிடலாம். ஏன்னா ஏன்னா இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்பட்ட காதல் இந்த படத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து அவங்களுக்கான காதலை பரிமாறிக்கிட்டாங்க. அவங்க லவ்வர்ஸாக மாறினதே இந்த படத்தின் மூலமாக தான் அப்படின்றதால இந்த படத்தினுடைய காட்சிகளும் பாடல்களும் அதில் இடம்பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு இவங்க வந்திருக்காங்க. இதன் அடிப்படையில் இந்த படத்துடைய பாடல்கள் மற்றும் அந்த படத்தின் முழு உரிமையும் த நடிகர் dhanush கிட்ட இருந்ததால் அவங்க இவங்க கிட்ட dhanush கிட்ட ஒரு அனுமதியை என்ஓசி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களையும் காட்சிகளையும் பயன்படுத்துவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்னு dhanush கிட்ட அனுமதி பெறணும் அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு வந்து ஒரு அனுமதி கடிதத்தை கே அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அதற்கு எந்த விதமான ரிப்ளேவும், அதாவது திரும்பவும் அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாரா இல்லையா அப்படின்ற எந்த தகவலையும் சொல்லாமல் dhanush இருந்ததால் dhanush கட்டாயமாக இதுக்கு அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டதால இவங்க வந்து அந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களையும் அதில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் பயன்படுத்த வேணாம் அப்படின்னு முடிவை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு ட்ரெய்லர் மட்டும், இந்த திருமணத்திற்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரெய்லரில் ஒரு இடத்துல மட்டும் மூணு செகண்டு அந்த படத்தில் வெளிவராத பிகின் த ஸ்க்ரீனில், அதாவது கேமராவுக்கு பின்னாடி நடந்த சில விஷயங்களை வந்து அவங்க ஷூட் பண்ணிக்க தன்னுடைய ஃபோனில் தான் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ மட்டும் மூணு செகண்டுக்கு அந்த ட்ரெய்லரில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரில் பயன்படுத்தக்கூடிய அந்த மூணு செகண்ட் வீடியோவுக்கு நடிகர் dhanush அவர்கள் பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு இவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதனால் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் இந்த அறிக்கையில் nayanthara குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் dhanush எங்கள் மீது இந்த அளவிற்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வெஞ்சன்ஸோடு இருக்கார், எங்கள் மீது அவருக்கு என்ன கோபம், இல்லை கோ கோபத்தோடு இருக்காரா, இல்லை நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்னு nayanthara வந்து ரொம்பவே உருக்கமாக தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. நான் என்ன உங்களை மாதிரி அப்பாவோட அப்பா மூலமாகவோ அல்லது அண்ணன் மூலமாகவோ சினிமாவுக்கு வந்து உச்ச உச்ச இடத்தை பெற்றிருக்கேனா? நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய முழு உழைப்பை செலுத்தி என்னுடைய இந்த சினிமாவில் எந்த அளவுக்கு பின்புலத்தில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும் இதையெல்லாம் சமாளித்து இந்த நிலைக்கு வந்திருக்கேன். எனக்கு இந்த துறையில் சாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும் அப்படின்ற வழிகளெல்லாம் எனக்கு இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு பெரிய அளவில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பல்வேறு நபர்களும் கூட இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாங்க. அதையெல்லாம் nayanthara வந்து அறிக்கையில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் இதனால் பெரிய அளவு சண்டை இதுக்கு முன்னாடி கடந்த இந்த ஆவணப்படம் தொடங்குற தொடங்குனதுலேருந்து பெரிய அளவில் ஒரு புகைச்சலாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது வெளிப்படையாகவே nayanthara இந்த அறிக்கை மூலமாக சொன்னதால் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க வந்து என்ன போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, dhanush வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் ஒரு டைலாக் பேசுவார். நம்ம நல்லது நினச்சா தான் நல்லது நடக்கும், வாழு வாழ விடு அப்படின்ற ஒரு சில டைலாக்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் நீங்கள் வந்து டைலாக் மட்டும் சொல்லி ரசிகர்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, அது வந்து உண்மையே கிடையாது. உங்களுடைய பின் அதாவது இந்த கேமராவுக்கு பின்னாடி உங்களோட முகம் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்றது எங்கள் விஷயத்தில் எங்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் மூலமாக எங்களுக்கு தெரியுது. இதையெல்லாம் அப்பாவி ரசிகர்களாக நீங்கள் மேடையில் பேசும்போது கைத்தட்டக்கூடிய ரசிகர்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ இந்த அறிக்கையை வெளியிடுறோம் அப்படின்னு விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இந்த அறிக்கை மூலமாக சொல்கிறாங்க அப்படின்னு தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன் இவர் dhanush வந்து நயன்தாராவையும் விக்னேஷ் சிவனையும் இந்த பாடுபடுத்தியிருக்காரு அப்படின்றது தனுஷுக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது. மேலும் nayanthara இது மட்டும் சொல்லாமல் பல விஷயங்களை வந்து இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு பக்கம் அளவில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க புலம்பியிருக்காங்களா இல்லை தனுஷை திட்டியிருக்காங்களா அப்படின்றது நீங்கள் அந்த அறிக்கையை படித்து பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, கழுவி ஊற்றிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம், இல்லை திட்டிருக்காங்கன்னு சொல்லலாம், இல்லை நிறைய உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கூட சொல்லிக்கோங்க. ஆனால் அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, dhanush வந்து நல்ல நபர் கிடையாது அப்படின்னு அவங்க வந்து அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அவர் முன்னாடி பேசுகிறதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ந நானும் ரவுடி தான் படத்தை அவர் வந்து தயாரித்தார் அப்படின்ற காரணத்தினாலே அவர் வந்து எங்களை இந்த அளவுக்கு ஒரு பாடாப்படுத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த தண்டனையை கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் கடவுள் நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்காரு. கட்டாயமாக கடவுள்கிட்ட நீங்கள் அந்த அதற்கான பதிலை நீங்கள் சொல்லி தான் ஆகணும். அந்த நிலைமை உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நானும் ரவுடி தான் படத்தின் மூலமாக தான் நானும் விக்னேஷ் சிவனும் காதலிச்சோம். அதில் வரக்கூடிய பாடல்கள் எந்த அளவுக்கு பிரபலமானது, ரசிகர்களுடைய மனதில் இடம் பிடித்தது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் ரிலீஸ் ஆகி பத்து வருஷம் ஆனால் கூட இப்போவும் கூட ரசிகர்கள் மனசில் அது நீக்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. அந்த அளவிற்கு விக்னேஷ் சிவன் என் மீது கொண்ட காதலால் தான் அந்த பாடல்களில் வரிகளை குறிப்பிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் பல இடங்களில் என்னை மனசில் நினச்சி பல இடங்களில் அந்த காட்சிகளை அமைச்சிருந்தார். இதெல்லாம் அந்த எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வான திருமணத்தில் நடக்கக்கூடிய அதை ஒரு ஆவணப்படமாக எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அந்த ஆவணப்படத்தில் நாங்கள் சந்தித்து, நாங்கள் பழகி, நாங்கள் காதலிச்ச அந்த திரைப்படத்துடைய காட்சிகளும் பாடல்களும் இடம்பெற்றால் எந்த அளவுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு அது எவ்வளோ ஃபீலிங்கான ஒரு விஷயமா இருந்திருக்கும், ரசி என்னுடைய ரசிகர்கள் அதை எந்த அளவுக்கு எதிர்பார்த்திருப்பாங்க, இந்த எதிர்பார்ப்பையெல்லாம் நடிகர் dhanush சுக்குநூறாக உடைச்சி நொறுக்கிட்டாரு. அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல படுறதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மனநிலை என்ன, இது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஜெர்மனில் ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த வார்த்தை என்ன அப்படின்றது நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னும் அவங்க அதை குறிப்பிட்டும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை இன்னொருத்தர் வந்து பார்த்து ரசிக்கக்கூடியது எந்த மாதிரியான மனநிலையாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு nayanthara அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் dhanush மீது ஒரு பெரிய அளவில் ஒரு கொந்தளிச்சு அப்படியே எரிமலையாக வெடித்து செதறி இருக்காங்க. அந்த அந்த எரிமலையில் வெடித்து செதறும் போது நெருப்புலாம் பறக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் சோசியல் மீடியாவில் செதறி கிடக்குது. நீங்கள் வேணால் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க dhanush ஐ எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஒருவேளை தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சிச்சுன்னா எந்த மாதிரியான பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்றது இன்னும் போக போக தான் நமக்கு தெரியும். இதுக்கு dhanush என்ன ரிப்ளை கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், ரிப்ளை கொடுக்குறாரா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டு பக்கமும் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு வீடியோவில் இதை பற்றி ரொம்பவே டீட்டெயில்டாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.